ராமானுஜ ஜெய ராமானுஜ ஜெய ராமானுஜ ஜெய ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்மள பலர் வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா மாசம் மாசம், இல்ல விசேஷ நாட்கள்ல முடிஞ்சவர்கள் தினமுமே பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்றது அப்படின்னு வச்சுட்டு இருப்பார்கள். இப்ப நாம பெருமாள் சேவிக்கிறதுக்காக கோயில், அதாவது சாமி கும்பிடுறதுக்காக பெருமாள் கோயிலுக்கு போறோம்னா நிறைய அடிப்படையான விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கணும். அதுல ஒரு சிலதை இன்னைக்கு பார்ப்போம். இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பொதுவா எல்லா கோயில்களுக்குமே பல விஷயங்கள் பொருந்தக்கூடியவை. இதுல நான் பெருமாள் கோவிலை வச்சுட்டு சில விஷயங்களை சொல்றேன். இப்ப நம்ம பெருமாள் கோவிலுக்கு போறோம் பெருமாள் சேவிக்க அப்படின்னா நிச்சயமா கோவிலுக்கு எப்படி வஸ்திரம் உடுத்திட்டு போலாமோ அப்படி வஸ்திரம் உடுத்திட்டு தான் போகணும். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அங்க போன உடனேவே முதல்ல அங்க வசதி பண்ணி வச்சிருந்தார்கள்னா அங்கேயே பக்கத்துல இருக்கிற குழாயில கை கால் அலம்பிக்கணும். கை கால் அலம்பிட்டு கோயிலுக்குள்ள போகணும். கோயிலுக்குள்ள போனா துவஜஸ்தம்பம்னு சொல்லக்கூடிய கொடிமரம் இருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு ஸ்தம்பமோ ஒரு பலிபீடமோ இருக்கும் முன்னாலேயே. அந்த இடத்துல மட்டும்தான் கீழே விழுந்து சேவிக்கணும். அதாவது விழுந்து நமஸ்காரம் பண்ணணும், விழுந்து கும்பிடணும். மத்த எந்த சன்னதிகள்லையுமே கோயிலுக்குள்ள கீழே விழுந்து கும்பிடக்கூடாது. ஏன்னா நீங்க விழுந்து சேவிக்கும் போது உங்களுடைய கால் இன்னொரு சன்னதியை பார்த்திருக்கும். அதனால அப்படி பண்ணுவது கூடாது. பெரும்பாலான கோவில்கள்ல அப்படி பண்றது இல்லை. துவஜஸ்தம்பம் இல்லைன்னா அந்த பலிபீடம் முன்னால என்ன இருக்கோ அங்க விழுந்து நமஸ்காரம் பண்ணினாலே எல்லா சன்னதிகளையுமே சேவிச்ச மாதிரி. இது அடிப்படையில முக்கியமான விஷயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ரெண்டாவது, கோயிலுக்குள்ள எந்த பெரியவர்களையுமே விழுந்து சேவிக்க கூடாது. கோயிலுக்கு வெளியில சேவிக்கலாம், கோயிலுக்குள்ள கீழே விழுந்து யாரையும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. இது தெரிஞ்சுக்கணும். மூணாவது விஷயம், கோவில்ல போய் பெருமாளை சேவிக்கிறோம்னா இப்படிதான் சேவிக்கணும். இதுக்குதான் அஞ்சலி முத்ரா அப்படின்னு பேரு. அம் ஜலயதி, அதாவது ரொம்ப ஸ்திரமா இருக்கிற ஒரு மனுஷனை, ரொம்ப அப்படி வெறப்பா இருக்கிற ஒரு மனுஷன்ட்டயே ஒருத்தன் போய் இப்படி கை கூப்பிட்டான்னா அவனுக்கே ஒரு இறக்கம் வந்துடுமா. சாமானிய ஒரு மனுஷனுக்கே பொறாமை, கோபம், ஆசைன்னு அத்தனை இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கே அப்படி கை கூப்பினா இறக்கம் வருதுன்னா, கருணையே வடிவான எம்பெருமான்ட்ட போய் இப்படி கை கூப்பினா அவன் எந்த அளவுக்கு நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். அதனால இந்த முத்திரையை காட்டி தான் வணங்கணும் அப்படின்னு நம்ம பெரியவர்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கார்கள். அங்க போய் இப்படி இப்படி பண்றதோ இல்ல இப்படி என்னெல்லாமோ சொல்லி கும்பிடுறார்கள், என்னதுன்னே தெரியல. அதனால இப்பேற்பட்ட விஷயங்கள் அங்கே செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும்.
இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் கோவிலுக்குள்ள த தலையை ஒரு மாதிரி விரிச்சு போட்டுட்டு வர்றது உண்டு. அவர்கள்லாம் ஏதோ ஓரளவு ஒரு பேண்டாவது போட்டு சிகையை முடிஞ்சுட்டு தான் வரணும், அப்படி விரிச்ச தலையோட வரக்கூடாது. இது உங்க வீட்டு பெரியவர்களே சொல்லி கொடுப்பார்கள். எக்காரணம் கொண்டு கோவிலுக்குள்ள எச்சில் பண்றது, சிலர்லாம் அது ஒரு பழக்கமாவே வச்சுட்டு இருப்பா. அது பெருமையா வர என் கையில நகமே இருக்காது, நான் அப்பப்போ கடிச்சு துப்பிடுவேன், இது பெருமையா சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அந்த பழக்கம் என்ன ஆகும், வேலை பார்க்குற இடத்துலயும் கோவிலுக்குள்ளேயும் பஸ்ல போகும்போது இப்படி எல்லா இடத்துலயும் இப்படி கை வாயிலேயே இருக்கும் அவர்களுக்கு. அது அடுத்தவர்களுக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி அருவருப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அதை நாம பண்ணவே கூடாது, குறிப்பா பண்ணக்கூடாது, கோவிலுக்குள்ள பண்ணவே கூடாது. ஏன்னா நாம சில இடங்கள்ல பார்த்த விஷயம்ங்கிறதுனால சொல்றோம். அதுக்கப்புறம் பெருமாள் சன்னதிக்கு போகும்போது அங்க பெருமாளுடைய தீர்த்தம் கொடுப்பார்கள். அந்த தீர்த்தம் கொடுக்கும்போது ரொம்பயும் ஒரு வினயத்தோட ரொம்ப ஒரு பவ்யமா வாங்கிக்கணும் பெருமானுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை. நிறைய பேர் இப்படி வாங்கிக்கிறது உண்டு, சிலர் இப்படி காட்டுறார்கள், எப்படி இல்லாமோ வாங்கிப்பார்கள். அதை தீர்த்தம் வாங்கிக்கிறதுக்கு சரியான முறை என்னன்னா, இந்த ஒண்ணு உத்திரியமோ இல்ல ஒரு கர்ச்சீஃபோ இல்ல புடவையோட தலைப்போ ஏதோ அதை இப்படி சுருட்டி கையில வச்சுட்டு அதற்கு மேல இந்த கையை வச்சுட்டு வாங்கிக்கணும். இதை பாருங்க, இதுதான் கோகர்ண முத்ரா அப்படின்னு பேர். அதாவது பசுமாட்டோட காது மாதிரி இருக்கும். இந்த முத்ரையில இப்படி பணிவோட தீர்த்தத்தை வாங்கிக்கணும். எதுக்காக இப்படி வச்சுக்கிறோம்னா, அப்பதான் அந்த தீர்த்தம் வந்து கீழே சிந்தாது, உங்க வஸ்திரத்திலேயே உறிஞ்சின்றோம். அப்புறம் பெருமாள் தீர்த்தம் நம்ம ஏதோ ஒரு அலட்சியமா வாங்கி அது கையிலேருந்து வாய்க்குள்ள போறதுக்குள்ளேயே கீழே விழுந்து அதை நாலு பேர் மிதிச்சு அத்தனையும் நடந்துடும் அந்த இடத்துல. அதனால பெருமாள் தீர்த்தம் வாங்கிக்கும் போதே கீழே ஒரு வஸ்திரத்தை வச்சுட்டு இப்படிதான் வாங்கிக்கணும். இப்ப அந்த வஸ்திரம் அந்த தீர்த்தத்தை உறிஞ்சிரும். அதோட மட்டும் இல்லாம அந்த வஸ்திரம் அந்த நாள் பூரா நம்மோடய இருக்கிறது ஒரு பெரிய ரட்ச மாதிரி இருக்கும். அது மாதிரி எக்காரணம் கொண்டு தீர்த்தத்தை வாயால் அப்படி உரியக்கூடாது. ரொம்பையும் பணிவோட அந்த ரேக வழியா வாய்க்குள்ள போகணும், அது எச்சில் பண்ணாம. அதை நாம கத்துக்கணும் எப்படி தீர்த்தம் வாங்கிக்கிறது அப்படின்ட்டு. ரெண்டாவது, கையை அப்படி கொண்டு போய் இப்படி சாப்பிடக்கூடாது. நம்ம பணிவா தலையை கீழே குனிஞ்சு தீர்த்தத்தை ஸ்வீகரிச்சுக்கணும். இன்னும் சிலர் சாப்பிட்ட மிச்ச தீர்த்தத்தை அப்படி தலையில தெளிச்சுட்டுருவார்கள். அது என்ன ஆகும், அடுத்து அடுத்த விஷயம் சொல்றேன். பெருமாள் கோவில்ல ஷட்டாரி அப்படின்னு நம்ம சிரசுல அர்ச்சகர் சுவாமிகள் கொண்டு வந்து வைப்பார். அப்படின்னா என்ன, பெருமானுடைய திருவடி நிலை, பெருமானுடைய பாதுகையை நம்ம தலையில கொண்டு வந்து சேர்க்கிறார்னு அர்த்தம். அந்த இடத்துல பாதுகா ஸ்தானத்துல வைஷ்ணவ ஆழ்வார்கள்ட நம்மாழ்வார் அவரே பெருமானுடைய பாதுகையாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆகம ரீதியில பெருமானுடைய திருவடி நிலைகள், அந்த திருவடி நிலைகளை கொண்டு வந்து நம்ம சிரசுல வைப்பார்கள். அப்ப நம்ம சாப்பிட்ட மிச்ச தீர்த்தத்தை தலையில தெளிச்சுட்டோம்னா அது நம்மோட மிச்சம், அதுலயே கொண்டு வந்து பெருமானுடைய திருவடி வாங்கிப்போமா? அதனால அந்த விஷயத்திலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ அந்த ஷட்டாரி வாங்கிக்கும் போது எல்லாரும் என்ன பண்றார்கள், நிறைய பேர் நான் பாக்குறேன் இப்படி இப்படி நிற்பார்கள், இப்படி தலையை மட்டும் இப்படிம்பார்கள். இன்னும் சிலர் குனியவே தெரியாது அவர்களுக்கு. அர்ச்சகர் பாவம் ரொம்ப எட்டி அவர்கள் தலையில கொண்டு போய் ஷட்டாரியை சேர்க்கணும். அதனால அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஷட்டாரி வாங்கிக்கும் போது இப்படி கை கூப்பிண்டு தலையை குனிஞ்சுதான் வாங்கிக்கணும். முகவாய் கட்டையை பிடிச்சிட்டு இப்படி குனியறது, சிலர் தலையை மட்டும் குனியறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. ரொம்பையும் பவ்யமா ரொம்பையும் மரியாதையோட பெருமானுடைய சீஷடாரி, பெருமானுடைய பாதுகை அது நமக்கு நம்மளை நோக்கி வருதுன்னா எவ்வளவு பணிவோட முடியுமோ அவ்வளவு பணிவோட கை கூப்பி தலை குனிந்து அதை வாங்கிக்கணும். இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்படி வாங்கிக்கிறதோ இல்ல தலையை மட்டும் குனிகிறதோ இல்ல குனியாமலே எப்படி நிக்கிறதோ தப்பான ஒரு செயல். நிறைய பேர்கள் கோவிலுக்கு வரணுங்கிற எண்ணம் இருக்கு, அவர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியல. தெரிஞ்சா அவர் அடக்கத்தோட குனிஞ்சுதான் வாங்கிக்க போறார், அதுல சந்தேகம் இல்லை. இதை நாம பின்பற்றணும். ஏன்னா அந்த நமஸ்காரம் பண்றது, பெரியவர்கள் காலில் விழுந்து வணங்குவதுங்கிறதே நம்ம சனாதன தர்மத்துல மட்டும்தான் உண்டு. மத்த எங்கேயுமே இதெல்லாம் கிடையாது. கடவுளுக்கு வணக்கம் செலுத்துவார்களே தவிர பண்பில் உயர்ந்தவர்கள், படித்தவர்கள், வயதில் மூர்த்தவர், நல்ல அறிவுடையவர், சிறந்த குணசீலர், இவர்கள் காலிலெல்லாம் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும், இவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் அப்படிங்கிற விஷயம் மத்த எல்லா சம்பிரதாயங்கள்லையும் கிடையாது. சனாதன தர்மத்துலதான் உண்டு. அதாவது ஒருத்தரை பார்த்து நாம கை குலுக்கிறோம். கை குலுக்கிறோம்னா என்ன பண்றோம்? அவர்களிடத்திலே நட்பு பாராட்டுகிறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல அந்த ஃபீல் நமக்கு தெரியறதா? ஒருத்தர் நம்ம பார்த்து கை குலுக்கிறார் அப்படின்னா, இல்ல இன்னொருத்தரை பார்த்து அப்படியே தழுவி அணைச்சிக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய பாசத்தை வெளிப்படுத்துகிறோம்னு அர்த்தம். அந்த இடத்துல அது நமக்கு புரியறது. கட்டி பிடிச்சா பாசத்தினுடைய வெளிப்பாடு, கை குலுக்கினா நட்பினுடைய வெளிப்பாடு தெரியுது. அத மாதிரி கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றதன் மூலமாக இந்த எமோஷன்ஸ் எல்லாம் நமக்கு தெரியறது. அந்த எமோஷன் தெரியறதுக்கு இன்னும் பக்குவம் வரணும். அவர்களிடமிருந்து ஒரு நட்பண்பு, அவர்களிடமிருந்து ஒரு ஆசீர்வாதத்தின் மூலமாக ஒரு சூக்ஷ்மமான சக்தி நம்மை வந்து அடைகிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இன்னும் சிலர்லாம் நிறைய பெரியவர்கள் சேவிக்கவே விடமாட்டேன், இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல சேவிக்காதீங்க அப்படின்றவார்கள். ஏன்னா சேவித்தா அவர்களிடத்திலிருந்து நமக்கு ஒரு சக்தி கிடைக்கிறது, நாம பண்ணின பாபங்களும் தொலைகிறது. அதனாலேயே பெரியவர்களை எப்பெல்லாம் நம்ம பார்க்கிறோமோ அப்பெல்லாம் பெரியவர்களிடமிருந்து சேவித்து அவர்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்க வேண்டும். அதை நாம தெரிஞ்சுக்கணும். எப்படி கை குலுக்கிறதன் மூலமாக நட்பு அந்த எமோஷன் வெளிப்படுறதோ, கட்டி பிடிக்கிறது மூலமாக எப்படி பாசம் எமோஷன் இதெல்லாம் வெளிப்படுறதோ, ஒரு நண்பனை பார்த்தா கட்டி தழுவிக்கிறார், இதெல்லாம் எப்படி வெளிப்படுறதோ, அதே மாதிரி சேவித்தலின் மூலமாக ஆசீர்வாதத்தின் மூலமாக நமக்கு ஒரு நட்பண்பு வருகிறது, நமக்கு ஒரு நல்லது நடக்கிறது, அது நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்லை. அதனால பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப அவசியம். சேவித்து அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த முத்ரை ரொம்ப முக்கியம். சட்டாரி வாங்கிக்கும் போதும் இப்படிதான் கையை கூப்பி சிரசை தாழ்த்தி அந்த சட்டாரியை வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் திருத்துழாயோ புஷ்பமோ கொடுக்க போறா. குறிப்பா துளசி கொடுத்தா பெண்கள் அந்த துளசியை தலையில வச்சுக்க கூடாது. கண்ணில் ஊத்திட்டு வாயில போட்டுக்கலாம், ஏன்னா அப்படியே பத்திரமா வச்சு ஆத்துல வீட்டுல இருக்கிறவர்களுக்கு கொடுக்கலாம். அந்த துளசியை வாங்கி தலையில வச்சுக்க கூடாது. மற்ற புஷ்பங்களை தலையில வச்சுக்கலாம், தப்பே இல்லை. ஏதோ பூ பூ வந்தது, ரோஜா பூ வந்தது, மல்லிகை பூ வந்தது, அதெல்லாம் தலையில வச்சுக்கோ, தப்பே இல்லை. துளசி தலையில் சூட்டிக் கொள்வதற்கு அல்ல. அதை நாம புரிஞ்சுக்கணும்.